அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் தேவா சேலம் மாவட்டத்தில் ஒரு ரூபா கூட கமிஷன் இல்லாமல் நீங்கள் பிளாட் பர்ச்சேஸ் பண்ணிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள் உங்களுக்கு பயனுள்ள தகவல் அமைய இருக்குது நம்மளுடைய ஓமலூர் பகுதியிலருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் பஞ்சு பஞ்சிக்காலிப்பட்டி ரீச் பண்ணிடலாம் பஞ்சிக்காளிப்பட்டி எங்கே இருக்குன்னு கேட்குறீங்களா நம்ம பாலிக்கடை பஸ் ஸ்டாப்புங்க மேட்டூர் மேச்சேரி செல்லக்கூடிய வழியில் பாலிக்கடை பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஜஸ்ட்டு ஒரு ஒன் மினிட் ட்ராவல் அதாவது நடந்து வரக்கூடிய தொலைவிலே நம்மளுடைய பேலன்ஸ் சிட்டி அமைஞ்சிருக்குங்க ஒரு சூப்பரான சைட்னே சொல்லலாம் சைட்டோடைய அம்யூனிட்டிஸ் கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும் நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா முப்பத்தி மூணு அடியில் மிக பிரம்மாண்டமான தார் சாலைங்க எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள் நீங்களே பாருங்களேன் சைட்டை சுற்றி பாருங்களேன் அதே மாதிரி சாலையின் ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ட்ரைனேஜ் கொடுத்துட்றேங்க மழைக்காலங்களில் நம்ம வீட்டு உபயோகம் நீர்கள் அனைத்தையுமே வெளியேற்றவங்க ஆழமான ட்ரைனேஜ் சொல்லுவேன் அளவுக்கு சூப்பராக இருக்குங்க பாருங்கள் ஆழமான ட்ரைனேஜ் கொடுத்துட்றேங்க மனையை சுட்டியில் உங்களுக்கு காம்பவுண்ட் வால் வந்துடுங்க ஏழு அடிக்கு மேலே காம்பவுண்ட் வால் அழகாக இருக்குது பார்த்தீங்களா யாருமே மற்ற நபர்கள் உள்ளே வர முடியாத அளவுக்கு காம்பவுண்ட் அதே மாதிரி நம்ம வீட்டு மனை சுட்டிலும் பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதியில் நிறைந்து காணப்படுங்க பஞ்சாயத்து ரோட் அட் ஜாயின்லே நம்ம வீட்டு மனை பிரிவு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் அதையும் பாருங்களேன் உங்களுக்கு என்ட்ரன்ஸில் கேட்டு கொடுத்துருவோம் ஐம்பத்தி ஒரு சாவிகள் கொண்ட வீட்டுமனை பிரிவு அதாவது ஐம்பத்தி ஒரு பிளாட் இருக்குது ஐம்பத்தி ஒரு கஸ்டமருக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாப் இண்டிவிஜுவலாக நம்ம கொடுத்துருவோம் அது மட்டும் இல்லாமல் உடனே வீடு கட்டி கூடியேடுறதுக்கு இந்த இடம் ஒரு சூப்பரான இடம் நீங்கள் நீண்ட நாளாக ஒரு கனவோட இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீட்டு வந்து பாருங்கள் நம்மளுடைய மேட்டூர் மேச்சேரி செல்லக்கூடிய வழியில் ஒரு சூப்பரான ஒரு கேட்டடு கம்யூனிட்டி வீட்டு பிரிவு டிடிசிபி அன்ற நேரம் அப்ரூவல் கொண்ட ஒரு அழகான வீட்டு பிரிவு மறக்காமல் சைட்டை வந்து விசிட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் மீண்டும் ஒரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன் அதுவரை நான் உங்களிடம் விடுகிறேன் நன்றி வணக்கம் வணக்கம் வணக்கம்